நான் வாங்கி தர கொல்லா, கட்டிக்கொள்ளாம நான் வாங்கி தர கொல்லா, யூரின் வாட்டர் போலாயம்மா அட்டாகுள்ள போடலாம், நீங்க நானும் போலாயம்மா அட்டாகுள்ள போடலாம். அரும ரோசிக்கா போக போற பீச்சுக்கா, அரும ரோசிக்கா போக போற பீச்சுக்கா, நீங்க நானும் சேர்ந்துட்டா அரும ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா போலாமே நான் பீச்சுக்கா. இந்த வச்சுங்க, இந்த டீ போடுங்க, இந்த கேக் போடுங்க, பங்காளிங்க மட்டும் பூஸ்ட் போடுங்க.
சாக்லேட்டா என்ன இது?
ஏய் இரு, ஏய் வா போடுற வயிற்றுல அடா ஏய் போதுரி. ஏய் என்ன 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 அடிங்க அம்மா சாப்பா சூத்தீங்களே,
டேய், என்னத்த?
அம்மால சூத்த கீசுற விளையாடுங்க.
ஐயோ, என்னடி?
நூடுல்ஸ் மண்டை தங்க தங்க இந்த கைய
வாடா
டேய் இங்க வாடா, இங்க
ஓ என்ன
வாடா.
வாடா, அடிக்க மாட்டேன் வா.
நீங்க தான் அடிக்கிறீங்களா? சரி சொல்லுங்க.
டேய் மேடையே கொஞ்சம் ஹைட்டா இருக்கு.
ஓ ரொம்ப ஹிட்டாக்குது.
ஆமா,
ஆமா,
ஆமா.
அதனால நீ கை பிடிச்சி ஏறி வாடா.
ஆ ஏமோ மே என்ன தல அவங்க மோசமான உள்ளங்க, உசார பாவாடை போய் தடி பாருங்க அப்புறம். ஏமா என்ன சொன்ன?
டேய் மேடையே ரொம்ப ஹைட்டா இருக்கு.
ஓ ரொம்ப ஹிட்டாக்குது.
ஆமாடா, அதனால மேல ஏறி வாடா.
ஆ ஆ எப்படி ஏறி வரத்தியா?
கை பிடிச்சிடா.
ஏமோ நல்லா குஞ்சு புடி.
தனி பிடிச்சவள குடிந்து பிடி.
ஐயோ கீழே கீழே குனிஞ்சு புடி. முடியா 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 புடி முடியா புடி முடியா. என்ன அடி அடி உங்க அம்மா சூனி பொம்மை.
எங்க ஒதுப்ப? இங்க ஒதுப்பியா?
போய்
உம்மால ஒதுப்பியா? பாப்பா தண்ணி கடிக்கிற பாச்சி. ஓ
தாத்தா
அடிங்கோத்தா, யாரப்பா தாத்தான்றா?
தாத்தா
தாத்தா வேலை உங்க அம்மால உனக்கு பார்த்தா தான் தெரியும்.
எங்க அம்மால போக மாட்டாடா பொட்ட பையன்.
ஒத்த பையாவா? Oh my God, my God. சரி சரி, உம்மால பேசுங்க, நான் பேசி பாருங்க.
அண்ணா அண்ணா
ஓ பார்த்தா வாய பாச்சியா? உம்மால குத்தினு விடுவா அப்புறம் நான் உன்னை நானு.
பெரியப்பா பெரியப்பா
ஓ உம்மால வைப்போம் பெரிய ஆப்பா.
டே
நாயம்மா, ஐயோ என் பல்லா குஞ்சு அங்க உனக்கு சின்ன ஆப்புயா போக போக பாருங்க.
டே டாபரே
என்னது?
டாபரே
அடி தேவடியா.
டேய் தம்பி,
ஓ
டேய் தம்பி,
அடிங்கம்மா ஊழ முக்கிய என்ன பார்த்து தம்பின்னு சொல்லாதீ, மனசு தாங்காதிரி.
ஐயோ மாமா
அடா போடா சமான் போயிட்டு. ஏம்மா வந்திருந்து பாக்குறேன் வந்திருந்து பாக்குறேன், ஒரு ஆம்பளை கூட பார்க்காம இவனாவோ இப்படி அடிக்கிறான், இவனாவோ இப்படி அடிக்கிறான்.
என்னடா பாக்குற பாக்குற பார்க்காம. ஆமா.
ஏன் உங்க அம்மா உனக்கு பதில் சொல்லிதான்? ஏன் ஆம்பளை முறை தர மாட்டீங்க? ஆம்பளை முறை தர மாட்டீங்க?
யாரு எங்க ஆம்பளை?
ஓ
டேய் உன்னை யார் ஆம்பளை சொன்னாங்க?
டேய் யார் ஆம்பளை? எங்கடா ஆம்பளை? எங்கடா ஆம்பளை? தள்ளிப்படா. டேய் எங்கடா ஆம்பளை? எங்கடா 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 ஆம்பளை? டேய் எங்கடா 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 ஆம்பளை?
அம்மா, என்ன பார்த்தா ஆம்பளையாவே தெரியலையா?
டேய் பொட்டை.
டேய் போட அரை போட்ட அரை போட்ட.
பொட்டியா என்னதா? ஏம்மா நார போய் முழு போட்ட.
ஏண்டி ஏய் இவ போய் ஆம்பளையாண்டி.
ஆ ஓ ஐயோ இவ பொம்பளையாண்டி.
ஐயோ
ஏம்மா என்ன பார்த்து பொட்டின்ட்டீங்க.
என்னடா? ஆமா,
ஆமாண்டா.
இதே மேடமால எல்லாருக்கும் முன்னாடியும் நான் ஒரு ஆம்பளை சிங்க நிரூபிச்சு காட்டுறேம்மா.
மேடை மேல முன்னாடியோ. அப்படியா?
நான் ஆம்பளை நிரூபிக்கணும்னா உங்களை பார்த்தா ரெண்டு கேள்வி கேட்க போறேன்.
ரெண்டு கேள்வி.
ஆமா, ரெண்டு கேள்வி கேட்கணும்னா முக்கியமான ஒரு பொண்ணு தேவைப்படுறா.
யாரா?
இதோ பாரு, என் பல்லா கொஞ்சம்
ஐயோ
கேக்கட்டா?
கேளுடா.
ஏம்மா என்னடா? Question number one.
ஏய், question number one, question number one.
ஏய் என்னதா? சரி, ஏதாவது ஒரு நம்பர் கேக்கட்டா?
ஆ கேளுடா.
ஏம்மா ஒன்னுத்துக்கு நாலு கம்பி, ஒன்னுத்துக்கு ரெண்டு கம்பி, ஒன்னுத்துக்கு காம்பே இல்ல அது கிண்ணாதி, ஒன்னுத்துக்கு காம்பே.
ஆ சரி.
ஏமா முதல் கேள்வி என்ன தெரியுமா?
சொல்லுடா. என்ன?
ஒண்ணுத்துக்கு நாலு காம்பு, ஒண்ணுத்துக்கு ரெண்டு காம்பு, ஒண்ணுத்துக்கு காம்பே இல்ல.
காம்பு, ரெண்டு காம்பு.
இதுக்கான பதில் சொல்லுங்க பாக்கலாம்.
நான் சொன்னடா, நான்
நீ சொல்ற.
டேய் டேய்,
ஓ
சொன்னடா, நான் சொ
அது வந்து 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 டேய், அது வந்து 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 டேய், அது வந்து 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 டேய், அது வந்து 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 டேய், அது வந்து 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 டேய், அது வந்து வந்து.
ஏன்னா அனாவசியமா அண்டர்டேக்கரை மாத்திராத, நம்மள பயமா நானு.
இடுவாங்க.
ஏமா என்னது குருகுன்னு ஓடி இருந்தப்பா?
என்னடா? டேய், அது வந்து வந்து
ஓ ஐயோ எல்லாரும் வேன்ல வந்துட்ட சொல்லு.
டேய், அது வந்து வந்து உன் மேல சத்தியமா தெரியாது.
ஆ வந்து வந்து நம்மள உள்ள போதா அடிங்கம்மா முட்டை போண்டா,
டேய், நான் சொல்லிட்டேடா, நான் சொல்லிட்டா, நான் சொல்லிட்டா, நான் சொல்லிட்டா, நான் சொல்லட்டா.
வாயை திறக்காதே.
ஏ
என் பங்காளிங்க
யாருக்கு நான் சொல்லட்டா?
சொல்லு, உனக்கு தெரியுமா தெரியாதா? நீ சொல்லிடிய செல்லம்.
சொல்லவே தேவையில்ல.
எனக்கு தான் தெரியாது.
உள்ள பொடிங்கம்மா லோல் லோல்றியா. ஏமா உங்களுக்கு யாரும் தெரியாதா?
ஏய் சொல்லியா இல்லையா?
நான் சொல்லிட்டா? ஏமா ஏமா மாட்டுக்கு நாலு கம்பி, ஆட்டுக்கு ரெண்டு கம்பி, கோழிக்கு காம்பே இல்லை, அத்திக்கு தாண்டி கோழிக்கு காம்பே இல்லை. ஏமா கேள்வி நம்பர் டூ.
என்னடா? டேய், கேள்வி நம்பர்
ஏய்
கேள்வி நம்பர்
டூ,
கேள்வி நம்ம
ஐயோ கேள்வி கேள்வி நம்பர் டூ.
இரண்டு,
கேள்வி நம்பர் டூ.
கேள்விடா.
கேள்வி நம்பர் இரண்டு.
ஏன்னா இப்ப நீ கேள்வி கிட்ட போய் வந்த பத்தியா, அதனால இப்படிதான் கேட்ப நீ.
Hi darling, darling I love you.
தாத்தா மட்டும் பார்த்தாருன்னு வச்சுக்கோ,
ஐயோ ஐயோ வேணாம் வேணாம் அப்படியே போ. ஏமா ரெண்டாவது கேள்வி கேட்கட்டா?
ரெண்டாவது கேள்வி கேள்றா.
ஏமா ஒன்னுத்துக்கு நாலு காலு, ஒன்னுத்துக்கு மூணு காலு, ஒன்னுத்துக்கு காலே இல்லை, அது இன்னாது, ஒன்னுத்துக்கு காலே இல்லை.
ஆ ஆ சரி,
ஏக்கா ஏக்கம்மா ஒன்னுத்துக்கு நாலு காலு, ஒன்னுத்துக்கு மூணு காலு, ஒன்னுத்துக்கு காலே இல்ல.
என்னடா? சரி. ஆ
இதுக்கான பதில் நீங்க சொல்லி பாக்கலாம்.
எனக்கு தெரியுடா.
டேய், இந்த கேள்விக்கு எங்களுக்கு யாருக்குமே பதில் தெரியாது.
ஆ
ஏன் எனக்கு தெரியும், நீ தெரியாது உனக்கு?
கோழி கோழி
எனக்கு தெரியும், சொல்லிட்டாடா.
உனக்கு தெரியுமா?
ஆ
உங்களை மூடி குடம் பண்றி.
டேய்
டேய்,
ஓ நான் நாமெல்லாம் பாகம் செய்வானா?
உனக்கே கண்ணு அங்க போகுது. கோழியா கோழியா
நான் கேள்விக்கு பதில் சொல்லிட்டாடா.
உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்,
சரி சொல்லியம்மா.
அண்ணா கோழியா?
நான் சொல்ல முடியாதுடா.
ஏய் உள்ள போடி முட்டை போண்டா. ஏம்மா உங்களுக்கு யாரும் தெரியாதா?
தெரியாதுடா.
சரி நான் பதில் சொல்லிட்டா என்ன ஆம்பல்னு ஒத்திப்பீங்களா?
சொல்லுடா.
ஒத்
முதல்ல நீ சொல்லு.
உன்னை ஆம்பளைன்னு ஒத்துக்கணுமா?
ஐயோ நீங்க ஒத்துக்கத்தான் ஆகணும்.
நாங்களாம் ஒத்துக்க ஒத்துக்க
சரிடா.
சொல்லிக்கிறீங்க, ஒத்துக்கிறியா?
முடியாது.
ஏமா ஏமோ,
ஆ
யா.
நாற்காலிக்கு நாலு காலி, முக்காலிக்கு மூணு காலி, தக்காளிக்கு காலே இல்ல.
ஏய். இல்ல.
அதுக்கு தாண்டி தக்காளிக்கு காலே இல்ல.
ஆடி அம்மா
தக்காளிக்கு தான் கால் இல்ல.
மூஞ்ச பத்தியா?
நாங்கெல்லாம் வேற லெவல், நாங்க
ஏய் ஏய்.
நாயே ஆ,
பிள்ளைங்கோ.
சொல்லுங்கடா,
சுத்தமான தொல்லைங்கடா டேய்.
ஆமா,
சொல்லுங்க.
பூமிக்கு பாரமா கிடைக்க போறது.
நீ ஏன் இங்க பூமிக்கு பாருமா, நீ போய் சேரான்.
டேய், இருந்தாலும் உன்னை ஆம்பளைன்னு ஒத்துக்கணுமா?
ஓ, ஒத்துக்கன்னா அவனை வாயை காட்டாத பூசுவாலாம் போச்சு நேற்று எனக்கு. ஏம்மா, நான் ஏன் திரும்ப இங்க வந்து அதிவிரைவாக அதிவிரைவாக இந்த நாட்டு மனத்தில் உத்தரவு புறப்பட்டு விட.
என்னடா எதுக்கு வந்த? ஓடி வாங்க.